Guys எல்லாருக்கும் வணக்கம். I'm AJKUKAN. இப்போ வந்து நம்ம ரிப் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படின்ற உங்களுக்கு தெரியும். இப்போ நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து என்னன்னு சொன்னால் ஓட்டமாவடி பாலத்துக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கோம். ஓட்டமாவடி பாலத்துக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம மட்டக்களப்பு பிள்ளையாரடி அப்படின்னு சொல்ற அந்த பிள்ளையாரடியில இருந்து வந்து நம்ம லிஃப்ட் கேட்டு இப்போ இலங்கை ஃபுல்லா வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளையாரடி அந்த இடத்துல இருந்து வந்து ஒரு லிஃப்ட் கிடைச்சிச்சு ஏறாவூர் வரைக்கும். ஏறாவூர்ல இருந்து ஓட்டமாவடி வரைக்கும் ஒரு லிஃப்ட் கிடைச்சி, அப்புறம் இன்னொரு கொஞ்சம் தூரம் வந்து இன்னொரு லிஃப்ட் கிடைச்சி, கிட்டத்தட்ட 3 லிஃப்டில் மாறி இப்போ வந்து ஓட்டமாவடி பாலத்துக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். ஆசியும் நானும் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆசி அப்படின்னு சொன்னா டிஎம்எஃப் ஆசான். இப்போ வந்து லிஃப்ட் கிடைச்சிச்சுன்னு சொன்னா நாங்க இன்னைக்கு டார்கெட் வந்து Vavuniya வரைக்கும் போறது கிடைக்கும் நம்புறோம். கிடைச்சிச்சுன்னு சொன்னா Vavuniya வுக்கு போய் அங்க நைட்டுக்கு தங்கி நாளைக்கு வந்து முல்லைத்தீவு கிளிநொச்சி அங்காள ஏரியாவுக்கு போவோம். இப்போ வந்து போக போக கண்டினியூ. கைஸ் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இப்போ நிற்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஓட்டமாவடி பாலத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இது வந்து ரயில்வே ட்ராக், அங்கால நிற்கிறது பாலம். லொக்கேஷன் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து வந்து நிற்கிறோம். தொடர்ந்து வந்து டிஎம்எஃப் ஆசான் அவர் சேனல் இங்கேயும் வந்து கீழே கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணிக்கொள்ளுங்க. போக போக கண்டினியூ. கைஸ் இப்போ வந்து ஓட்டமாவடியில இருந்து வந்து நாவலடி சந்தி வரைக்கும் வந்திருக்கும். ஒரு லிஃப்ட் ஒன்று கிடைச்சிச்சு நாவலடி சந்தி வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்கால சைட் பொலனறுவை சைட் போகிறாரு, நாங்கள் இஞ்சால சைட் ரிங்கோ சைட் போகிறோம். அதனால் இறங்கி நிற்கிறோம். இப்போ லிஃப்ட் கிடைக்குமா இல்லையான்றது எங்களுக்கே தெரியாது. வாகனங்கள் வந்தால் கையை போட்டு தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் வந்து இந்த நாவலடி சந்திக்கு முன்னுக்கு இவ்விடத்தை வந்து நிற்கிறோம். இந்தா இருக்கிறாரு, இவர் தான் வந்து டிஎம்எஃப் ஆசன்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் எதுவுமே வரல. இனி வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோஸ் எல்லாமே போடுவோம். அப்புறமா வந்து எங்களுடைய பயணம் வந்து இந்த இலங்கையை வந்து ரசிக்கிறதுக்காக போகிறோம். இந்த பயணம் வந்து நல்லா வெற்றிகரமாக அமையணுமெண்டு எல்லாரும் வந்து இறைவனை பிரார்த்திக்கொள்ளுங்க.
எஸ், இன்றைக்கி வந்து Vavuniya போகிறதான் டார்கெட். Vavuniya போக முடியுமா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக கிடைக்குமென்று நம்புகிறோம். லிஃப்ட்டு கிடைச்சா அப்படியே ரிங்கோ போய் ரிங்கோவில் இருந்து அப்படியே Vavuniya போகிறது தான். லிஃப்ட்டு கிடைச்சா போக போக கண்டினியூ பண்ணுறோம். கைஸ் இப்போ வந்து பெரிய லிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. இவ்வளோ நேரம் வந்து வாகரி சந்தியில் வந்து நம்ம வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். லிஃப்ட் கிடைக்கலையே கிடைக்கலையே. நிறைய வண்டிக்கு வந்து கையை போட்டோம், ஒருத்தர் நிப்பாட்டல. கடைசியா வந்து அண்ணா வந்து நிப்பாட்டி இருந்தாரு. அண்ணா உங்களோட பேர் என்ன? சுதாவா? சுதான்ற அண்ணா வந்து அங்க இருந்து வந்து இப்போ வாகரைக்கு போய் கொண்டிருக்காரு. கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வந்து இந்த அண்ணா மூலமா வந்து நாங்கள் போக போறோம். வாகரையில இங்க இருந்து, அதாவது நாவலட்டி சந்தியில இருந்து வாகரை வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர். அந்த 25 கிலோமீட்டர் வரைக்கும் போய் அங்கால வந்து இன்னொரு லிஃப்ட் எடுத்து அங்கால ரிங்கோவுக்கு போய் Vavuniya போறதான் பிளான். இப்போ வந்து பெரிய ஒரு உதவி வந்து அண்ணா வந்து நம்மகிட்ட செஞ்சிருக்கிறாரு. அதிகமாக வாசான் வந்து இருக்கிறாரு. வாசான் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அண்ணாக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நன்றி சொல்ல விரும்புறேன்.
அண்ணா உங்களுக்கு சொந்த இடம் எது? அண்ணா வந்து ஊரணியில இருந்து இப்ப ஒரு டிரைவர்ன்றதால போய் கொண்டிருக்காரு வாகரை. இப்ப வந்து லிப்ட்ன்ற வந்து நம்ம ஒரு 10 வண்டிக்கு கையை போடுறோம்னு சொன்னா ஒரு வண்டி வந்து நிப்பாட்டுவாங்க. அந்த விதத்துல அண்ணா வந்து நிப்பாட்டி இப்ப வந்து நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட 4வது லிப்ட் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படித்தானே? 4 லொரி வடி அப்படி மாறி மாறி வந்து இப்ப ஒரு இதுல வந்து போய் கொண்டிருக்கோம். இது கொஞ்சம் லாங் லொரின்றதுல கொஞ்சம் பெருமையா இருக்கு. ஏன்னா 25 கிலோமீட்டர். ஓகே, போக continue. Hello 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 guys, இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து என்னன்னு சொன்னால் வாகரை சுதா அண்ணன் சொல்லி ஒரு ஆள் லொரியில் வந்து நம்ம வந்திருப்போம். வந்து இப்போ வந்து ஒரு அரை மணித்தியாலமாக வந்து நானும் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஆள் கண்ணெல்லாம் நிறுத்துற ரெண்டு பேரும் லிஃப்ட்டு கேட்டுக்கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். லிஃப்ட்டு இன்னும் வார மாதிரி இல்லை. கையை போட்டுக்கொண்டு இருக்கிற நிறைய வாகனங்கள் வந்து நிற்கிதில்லை. அது வந்து அவங்க வந்து நிறைய வேலைகளில் போவாங்க. அவங்களே நம்ம பிள்ளைகள் குற்றங்கள் வந்து சொல்ல இயலாது. இருந்தும் நிப்பாட்டுவாங்கன்ற நம்பிக்கையில் நாங்களும் கையை போட்டுக்கொண்டு நிற்கிறோம். நிப்பாட்டுற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட இருக்கும். அவ்வளவு நேரம் வரைக்கும் இவிட தான் நிற்கிறோம். அந்த அண்ணா வந்து அந்த இருக்கிற அந்த ஆக்கள் வார அவடத்தை வந்து நிப்பாட்டி இருந்தார். அதுங்க வெயிலன்றதால இப்போ வந்து நிழலில் வந்து இவிடத்தை நிற்கிறோம். லிஃப்ட்டு கிடைச்சிச்சுன்னு சொன்னால் ரிங்கோ அங்கால Vavuniya நோக்கி போவோம். கிடைக்கலன்னு சொன்னால் கிடைக்கிற வரைக்கும் போய் இன்றைய பயணத்தை வந்து முடிப்போம். கிடைக்குமெண்டு நம்புவோம். நீங்களும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, லிஃப்ட்டு கிடைச்சா கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், இப்போ நம்ம இதுவரை நேரம் வந்து வாகரை அப்படின்ற இடத்துல வந்து வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். இப்போ வந்து லிஃப்ட் கிடைச்சி ஒரு இதுல வந்து போய் கொண்டிருக்கிறோம். அது என்ன இடம் என்ன லொரின்றது நான் சொல்றேன். சொல்லாம இருந்தா தவறு. என்ன சொன்னா மீன் வண்டியில வந்து இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். மீன் வண்டி என்று சொன்னா டிரான்ஸ்போர்ட், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை வந்து கொண்டு போறது. அந்த வண்டி வந்து மீன் அந்த கொண்டு போகக்கூடிய அந்த வண்டியில வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆசான் வந்து இந்த இருக்கிறாரு, நான் வந்து இந்த இருக்கிறோம். இந்த கேக் அது இது பொருட்கள் எல்லாம் வந்து அங்க இருக்குது. இக்கட்டான சூழ்நிலைமை என்றதால அது காட்டல. இப்ப வந்து போக போக கண்டினியூ பண்றோம். இந்த வாகரையில இருந்து வந்து கதிரவெளி வரைக்கும் வந்து நான் பேசுற விளங்குதா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல. அதனால விளங்கு மட்டும் நம்புறேன், நம்பிக்கையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கேன். கதிரவெளி வரைக்கும் போகுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல, ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி என்றாலும் நாங்க பயன்படுத்தணும் லிப்ட்ன்றதுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர்ன்றது மெப்பில் பார்க்கல. கதிரவெளி வாகரையில இருந்து ஒரு 10க்கு கூட தான் வருமான்னு நினைக்கிறேன், 10 கிலோமீட்டருக்கு கூட. ஓகே, போக போக கண்டினியூ பண்றேன். கைஸ், இப்போ வந்து நம்ம கதிரவெளியில இருந்து ரிங்கோ நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா தான் லிப்ட் கொடுத்தாரு. அண்ணா ரிங்கோ போய் கொண்டிருக்கிறாரு. அண்ணா உங்களோட பேர் என்ன?
பர்சான்.
பர்சான். பர்சான் என்ற அண்ணா வந்து அக்கரைப்பத்துல இருந்து இப்ப ரிங்கோ போய் கொண்டிருக்கிறாரு. கையை போட்டோம் நல்ல காலம் வந்து லாங் ட்ரிப் கொண்டு ரிங்கோ வரைக்கும் போய் சேரலாம். அதுக்கப்புறம் தான் தெரியும் ரிங்கோ போறாருன்னு சொல்லி. இப்ப அண்ணா வாழைப்பழம் எல்லாம் வந்து என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆசான் சாப்பிடுறாரு. அண்ணா thank you very much. உங்களோட ஹெல்ப்புக்கு பெரிய சாப்பாடு தான் முக்கியம்.
நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
இப்ப வந்து ரிங்கோ நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்படி பெரிய பெரிய லிப்டுகள் வந்து கிடைச்சா வந்து நம்ம ஒரு 2-3 குடிலே வந்து போய் சேர்ந்துடலாம் Vavuniyaவுக்கு. இந்த லிப்ட்ன்ற வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய லிப்ட் எங்களுக்கு. கதிரவெளியிலிருந்து ரிங்கோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-60 கிலோமீட்டர் இருக்குமா, கிட்டத்தட்ட 70-80 கிலோமீட்டர் கிட்ட வரும். அப்படி பார்க்கக்குள்ள வந்து இது பெரிய ஒரு லிப்ட் எங்களுக்கு. ஓகே, பழம் இருக்குது. அண்ணா பழம் வாங்கி வச்சிருக்கிறார். அதுல 2 சாப்பிட்டுட்டு அப்படியே போக போக கண்டினியூ பண்ணும். இப்போ வந்து நம்ம கதிரவெளி அப்படின்ற இடத்துல இருந்து பர்சான் அப்படின்ற அண்ணாட லொரியில வந்து லிப்ட் கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப தோப்பூர் அப்படின்ற இடத்தால வந்து போய்கொண்டிருக்கு. இன்னும் வந்து ரிங்கோவுக்கு போய் சேர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 37 கிலோமீட்டர் வந்து இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முதல் பார்த்தேன் கூகுள் மேப்ல. இன்னொரு கிட்டத்தட்ட 1 hour 1.5 மணி நேரத்துக்கிட்ட எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் போய். இப்போ அங்கால இருந்து வந்து இன்னொரு லிஃப்ட் மாறி Vavuniyaவுக்கு நம்ம லிஃப்ட் எடுத்து போகணும். அண்ணா வந்து வாழைப்பழம் எல்லாம் தந்தாரு, சாப்பிட்டு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு இப்போ அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆசை என்ன மாதிரி எத்தனை மணிக்கு போய் சேருவோம்னு நினைக்கிறீங்க?
எத்தனை மணி என்ன தெரியும், சரியா தெரியல.
அண்ணா ரிங்கோவுக்கு எத்தனை மணிக்கு போகும்? முக்கால் மணி நேரத்துல வந்து ரிங்கோ போய் சேரும். இப்போ டைம் வந்து சரியா சரியாக வந்து டைம் 12:51. கிட்டத்தட்ட 1 மணிக்கு இல்லை 2 மணிக்குள்ள வந்து போய் தட்டுவோம் ரிங்கோ டவுனுக்குள்ள. அங்க போய் ரிங்கோ டவுன்ல இருந்து வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம Vavuniya நோக்கி புறப்படுவோம் அப்படின்னு சொல்லி கொள்றேன்.
ஸ்கூல் ட்ரிப்புகள் எதுவும் வந்திருக்காங்க அதில்.
கைகாட்டி போகிறாங்க. கைகாட்டினா கவனிக்கல.
இதுதான் கிண்ணியா பாலம். கிண்ணியா பாலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதுக்கு மேலால தான் போய் கொண்டிருக்கிறோம். கைஸ், இப்போ வந்து கொரவப்பொத்தனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது கதிரவெளியிலிருந்து ஒரு lift மூலமா பர்சான் என்ற அண்ணா மூலமா வந்து நம்ம ரிங்கோவுக்கு வந்திருந்தோம். இப்போ ரிங்கோவில இருந்து Vavuniya நோக்கி போய் கொண்டிருக்கோம். Vavuniya நோக்கி போகிற அந்த ரிங்கோ சந்தியில வந்து சாப்பிட்டு இருந்தோம். சாப்பிட்ட வீடியோ நான் பெரும்பாலும் எடுத்திருக்க மாட்டேன். என்னன்னு சொன்னால் ஃபோன் சார்ஜ் இல்லாதால சார்ஜில் போட்டு போட்டு சாப்பிட்டுருப்போம். டிஎம்எஃப் ஆசான் வந்து இங்கால இருக்கிறார். ஆசான், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், எப்படி இருக்கு அனுபவங்கள்?
அனுபவங்கள் வந்து ஒரு பயங்கரமான அனுபவமா இருக்குது. வேற வந்து இதுல வந்து நல்லா என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அதாவது சும்மா பண்ணாம இருக்குது ஒரு பக்கம், கவலைகளாகவும் இருக்குது. கவலைகள் என்னன்னு பாத்தீங்களா, சில இடத்த வந்து லிஃப்ட்டுக்கு நேரம் வண்டியை போயிருது. அண்ட் அவங்க என்ன அவசரத்துல போறாங்களோ தெரியல. நாங்க வந்து நம்மளுடைய யூடியூப்ல வந்து டிஎம்எஃப் ஆசனன்ற யூடியூப்ல வந்து நாளையில இருந்து வீடியோஸ் எல்லாமே வந்து போடுவோம். ரெண்டா ஒரு சின்ன பிரச்சனையால யூடியூப் நான் வீடியோ எதுவுமே போடல. அதனால டிஎம்எஃப் என்ற டிக்டாக்ல வந்து வீடியோஸ் போடுறோம். நீங்க வந்து விரும்பி அவங்க வந்து போய் பார்த்துக்கொள்ளலாம். அப்புறமா வந்து கோனனாவோட பேசுவோம்.
ஆமாம், கண்டிப்பா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். ஒரு சிங்களம் பேசக்கூடிய அண்ணா வந்து இந்த இருக்கிற வாகனத்தில் வந்து கொண்டிருந்தாரு. வடி அதில் வந்திருந்தாரு. அப்புறம் எங்களை ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்காரு. அவர் வந்து அனுராதபுரம் போகிற ஒரு அந்த அண்ணாவாம். இப்போ வந்து அதுக்கு முதல்ல புறப்பத்தன் அப்படின்ற இடத்துல எங்களை இறக்கி விட்டால் நாங்கள் வந்து அங்கால இன்னொரு லிஃப்ட்டை பிடிச்சி Vavuniya போய் சேர வேண்டி ஏற்படும். இன்னொரு லிஃப்ட்டை பிடிச்சி Vavuniya வுக்கு போய் அங்கால Vavuniya வை சேர வேண்டும். இப்போ வந்து டைம் என்ன? நாங்கள் சாப்பிடக்குள்ள சாப்பிட்டு முடியக்குள்ள வந்து 3:25,
இப்ப மூன்றாம்
3:52, 3:52 ஆகி கொண்டிருக்கிறது. எத்தனை மணிக்கு போகும் அப்படின்றது தெரியல. Vavuniya வுக்கு போய் சேரும் வரைக்கும் பயணம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு கிட்டத்தட்ட எங்களோட டார்கெட் வந்து உங்களுக்கு தெரியும், 25 மாவட்டத்தை இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்தையும் சுற்றுறது தான். கிட்டத்தட்ட மட்டக்களப்பை விட்டு ரிங்கோவுக்குள்ளே வந்து இப்போ ரிங்கோவில் இருந்து Vavuniyaவுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். மூன்றாவது டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக முடிஞ்ச முடிஞ்ச ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நல்ல நல்ல இடங்கள் வந்து கவர் பண்ண முடியாமல் இருக்கிற இடங்கள், அதாவது போன ட்ரிப்பில் கவர் பண்ணாத இடங்களை இந்த ட்ரிப்பில் வந்து மேக்சிமம் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அனைத்து சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து அப்டேட்டுகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் ஃபாலோ பண்ணி கொள்ளுங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம நின்று கொண்டிருக்கிற இடம் என்னன்னு சொன்னால் கொரவப்பத்தனை அப்படின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கோம். லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். லிஃப்ட் வாகனங்கள் நிறைய போகுது, நிப்பாட்டுறாங்கல்ல, பக்கத்தில் பக்கத்தில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு முதல் வந்து பெரிய ஒரு லிஃப்ட் எங்கன்னு சொன்னால் ரிங்கோ சந்தியில இருந்து அங்கே சாப்பிட்டு உடனே வந்து பெரிய லிஃப்ட் கிடைச்சிச்சு. அனுராதபுரம் போகிற வண்டியில வந்து ஏறி இப்போ வந்து நம்ம ஹொரவப்பத்தனை சந்தி வரைக்கும் வந்திருந்தோம். இப்போ வந்து லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொரவப்பத்தனை சந்தி இருக்குது. சந்தியில இருந்து கொஞ்சம் மிஞ்சால வந்துட்டோம். வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் இல்லை. டைம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 5 மணி ஆகி கொண்டிருக்கு. 4:50 55 அப்படி கிட்ட இருக்கும். லிஃப்ட் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் இருட்டாகிறதுக்கு இடையில Vavuniyaவுக்கு போய் சேர்ந்துருவோம். இல்லைன்னு சொன்னால் என்ன நிலைமைன்றத போக போக அப்டேட் பண்ணுறேன். காய்ஸ், இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு? 5:48 ஆகி கொண்டிருக்குது. கடைசியாக வந்து நிறைய நேரம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கிட்ட நின்றுருப்போம் ஹொரவப்பத்தனை ஜங்ஷன்ல லிஃப்ட்டுக்காக Vavuniya நோக்கி போறதுக்காக. கடைசியா வந்து அண்ணா மூலமா லிஃப்ட் கிடைச்சி. அண்ணா யாக்கி நம்ம முகத்தை பிரதீப் என்று சொல்ற அண்ணா வந்து சகோதர மொழி பேசக்கூடிய அண்ணா வந்து நிப்பாட்டி அவர் வந்து கொஞ்ச தூரம் Vavuniya வரைக்கும் போறதில்லை, கெபிட்டி போல அப்படின்னு சொல்ற அந்த ஜங்ஷன்ல இருந்து அவர் வலது பக்கம் போகிறாரு. நாங்க இந்தியாவில் ஸ்ட்ரைட்டா போகணும். இப்ப அந்த ஜங்ஷன்ல இருந்து அண்ணா வந்து உள்ள போயிடுவாரு, நாங்க வந்து Vavuniya நோக்கி போகணும். இப்ப ஜங்ஷன் வரைக்கும் போய் அங்கால வந்து இன்னொரு லிஃப்ட் மாற வேண்டி இருக்குது. டைம் வந்து 6 மணி ஆகி கொண்டிருக்கு. 5:50 49 6 மணி ஆகி கொண்டிருக்கு. இருட்டாகிறதுக்கு இடையில Vavuniyaவுக்கு போய் சேருவோமா என்னன்றது தெரியல. மயிலெல்லாம் ரோட்டு கட்டில நிக்குது. மயில் தெரியுமான்னு தெரியல. தெரியல, மறைஞ்சிட்டுது. ஓகே, போக போக கண்டினியூ பண்றோம். லிஃப்ட் கிடைச்ச சந்தோஷம். அண்ணாவுக்கு மிகப்பெரிய நன்றியா சொல்லிக் கொள்றோம். அது இந்த டைம்ல வந்து ஒருத்தருமே நிப்பாட்டல, அண்ணா மட்டும் தான் நிப்பாட்டினாரு. ஓகே, போக போக கண்டினியூ பண்றோம்.
பாய் பாய்.
என்ன ஆசான் சொல்ல வரீங்க? ஆசை
ஆசை
ஆசை TMF ஆசை.
உங்களுடைய சப்போர்ட் வந்து என்றைக்குமே எங்களுக்கு கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து நல்ல சேஃப்டியாக வந்து போயிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் அண்ணாக்கு வந்து ஒரு நன்றி சொல்லுவோம்.
අන්න ඔයාගේ හැම குருநாகல். அண்ணா வந்து குருநாகல்ல இருந்து இப்ப வந்து பரைக்கிரம அப்படின்னு சொல்ற அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறார். கைஸ், இப்ப வந்து நம்ம Vavuniya நோக்கி போய் கொண்டிருக்கோம். அண்ணா என்ன கெப்பிட்டி போலவா? கெப்பிட்டி கொல்லாவ அப்படின்ற இடத்துல இருந்து Vavuniyaவுக்கு போய் கொண்டிருக்கோம். அண்ணா கடை லொரியில தான் வந்து ஏறினோம். அண்ணாக்கள் Vavuniyaவுக்கு தானே போறீங்க? Vavuniyaவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கடைசி லிப்ட், இன்றைக்கான கடைசி லிப்ட் இதுதான். Vavuniya டவுனுக்கு போயிட்டோம்னு சொன்னா அங்கால வந்து இன்றைய நாளுக்குரிய டே வந்து முடியுது. போன் வந்து ரெண்டு கையால பிடிச்சு கொண்டிருக்கிறோம். பயந்து பயந்து பறந்துன்னு சொன்னா சரி. அண்ணாக்கள் வந்து ஃபன் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம். வாங்கம்மா. அதெல்லாம் வெட்டி கொத்தி வடிவா செஞ்சு எடுத்து இது சீவியாது சீவியாது குழாய் கிணறு அடிக்கிறாங்க. இந்த லொரி வந்து என்னன்னு சொன்னா குழாய் கிணறு அடிக்கக்கூடிய ஒரு அந்த தொழிலை வந்து செஞ்சு போட்டு இப்ப அந்த அண்ணாக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. வேலை முடிஞ்சாங்க, அந்த வேலையை முடிச்சிட்டு வந்து இப்ப போய் கொண்டிருக்கிறாங்க. போன் பிடிச்சிக்கிறது கடும் கஷ்டமா இருக்கு. போக போக கண்டினியூ பண்றேன். இப்ப கதைக்கிறதும் விளங்குமா தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போட ட்ரை பண்றேன். ஓகே, பாய் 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 கைஸ். இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து என்னன்னு சொன்னால் Vavuniyaவில் வந்து நிற்கிறோம். Vavuniyaவில் ஒரு நார்மல் பட்ஜெட் ரூமில் தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். ஆசான் வந்து, அதாவது டிஎம்எஃப் ஆசான் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் அங்கால. இப்போ என்னன்னு சொன்னால் நம்ம கடைசியாக வந்து ஒரு சிங்கள ஏரியான்னு நினைக்கிறேன், அந்த சரியான இடம் தெரியல. அந்த இடத்துல இருந்து இந்தியாவில் ஒரு லிஃப்ட் கிடைச்சி வந்துருப்போம். அந்த குழாய் கிணறு அடிக்கக்கூடிய அந்த அண்ணாட லொரியில வந்து வந்து இந்தியாவில் டவுனில் விட்டிருப்பாரு. அதுக்கு பிறகு வந்து இந்தியாவில் வந்து நம்ம ரூம் எடுத்து இப்போ வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ என்ன விளக்கம் சொன்னால், தெரிஞ்ச ஃப்ரெண்ட் பொடியன் ஒருத்தன் வந்து அவங்களோட வீட்டை வர சொல்லியிருந்தேன். நாங்கள் வந்து இப்போ அவங்களுக்கு தொந்தரவாக வந்து இருக்கக்கூடாது, டிஸ்டர்பன்ஸ், ஒரு மெனக்கெடுகள், அதாவது கஷ்டங்கள் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி சரி மச்சான் பாரம் வந்து கோல் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கல. நான் ஒரு ரூம் எடுத்து வந்து நின்றுட்டேன். இங்கே வந்தது பிறகு கோல் அடிக்கிறான், மச்சான் இங்கே வரலையே அப்படின்ட்டு. நான் சொன்னேன் மச்சான் ரூம் எடுத்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி சமாளித்து கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கு பிறகு வந்து கடைசியாக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும் வந்து சாப்பாடு எடுக்க வேணாம், சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு கட்டி கொண்டு தந்து விட்டு ஆள் வந்து போகுது. ஆள் வந்து பேர் வந்து ஹரிதாஸ், ஹரிதாஸ் அப்படின்றபடியன் ஆசன் டிஎம்எஃப் ஆசன் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. பெரும்பாலும் வந்து எல்லா மாவட்டங்கள்லேயும் ஆக்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி வந்து சொல்லலை ஒருத்தர்ட்டையும். இப்போ கோல் அடித்தாலும் சரி ஓகே அப்படின்னுட்டு போய் கொண்டிருக்கிறோம். நின்றமென்று சொன்னால் நம்மளால அவங்களுக்கு எதுவும் கஷ்டங்கள் வந்துருமோ அப்படின்றதுக்காண்டி வந்து ஆக்களோட வந்து அந்த இடத்துல வந்து நிற்காம போகக்கூடிய மாதிரி நாங்கள் பார்க்கலாம்ன்ட்டு இருக்கிறோம். சரியா பிள்ளையாண்டு தெரியல. இப்போ வந்து கடும் பசி என்றதால சாப்பிட்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். டைம் வந்து சரியா டைம் என்ன ஆச்சு? 9:35 ஆகி கொண்டிருக்கிறேன். 9:35. இப்போ வந்து இன்றைய நாள் வந்து இதோட எண்ட் பண்ணுறோம். கடுமையாக கையும் வந்து கடுமையாக கடுக்குது. ஓகே, இப்போ அடுத்த நாள் வந்து டே 2 வந்து நாளைக்கு ஜப்னா வரைக்கும் போகிறது. அதாவது முல்லைத்தீவு போய் முல்லைத்தீவுலேருந்து கிளிநொச்சி போய் கிளிநொச்சியிலேருந்து ஜப்னா வரைக்கும் போவோம். ஜப்னால 2 நாளை இன்றைக்கு வந்து மன்னார் போவோம். ஓகே, இன்றைய நாள் வந்து இதோட எண்ட் ஆகுது. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. பாய்.